Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Cuddalore மாவட்டம் மலையடிக்குப்பம் கிராமத்தில் சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு பல ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்கள் ஆக்கிரமிப்பு என கூறி மாவட்ட நிர்வாகத்தால் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் வெட்டி அழிக்கப்பட்டன. காலணி தொழிற்சாலை அமைப்பதற்காகவே இந்த நிலங்களை அழித்து தங்களை அப்புறப்படுத்துவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இதை எதிர்த்து தமிழ்நாடு விவசாய சங்கம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. உயர்நீதிமன்றம் மலையடிக்குப்பத்தில் முந்திரி மரங்களை மாவட்ட நிர்வாகம் அழிக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியரை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் மார்ச் இருபத்தி இரண்டு அன்று மலையடிக்குப்பத்தில் முந்திரி மரக்கன்றுகள் நடும் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பே சண்முகம் போராட்டத்திற்கு வருகை தந்தார். ஆனால் கிராம நுழைவாயிலில் போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர். காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஆர் டி ஓ அபிநயா மற்றும் எஸ் பி ஜெயக்குமார் உள்ளிட்டோர் சண்முகத்துடன் கடுமையாக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதே நேரத்தில் மலையடிக்குப்பம் கிராம மக்கள், குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஏற்கனவே அழிக்கப்பட்ட முந்திரி காடுகளுக்குள் புகுந்து மரக்கன்றுகளை நட ஆரம்பித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை போலீசார் குண்டுக்கட்டாக விரட்டி கைது செய்தனர். இதில் பல பெண்கள் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை கண்டித்து பே சண்முகம் தலைமையில் மார்க்சிஸ்ட் தொண்டர்கள் போலீஸ் வாகனம் முன்பு தரையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு மற்றும் காவல்துறைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து விவசாய சங்கத்தினர், கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் அனைவரையும் போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். அகில இந்திய விவசாய சங்க தலைவர் டி ரவீந்திரனும் தூக்கிச் செல்லப்பட்டார். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு மற்றும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இறுதியில் அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். மலையடி குப்பத்தில் எஸ்பி தலைமையிலான காவல்துறை போராட்டக்காரர்களை காட்டுமிராண்டித்தனமாக நடத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மனிதாபிமானமற்ற முறையில் தரதரவென இழுத்துச் செல்லப்பட்ட சம்பவம் கிராமத்தையே போர்க்களமாக மாற்றியுள்ளது.
நியாயம்தானா? பேப்பர் மாலை வளர்த்த எல்லாம், பேப்பர் மாலை வளர்த்த எல்லாம் செருப்பு கம்பெனிக்கு கொடுப்பது நியாயம்தானா? செருப்பு கம்பெனி, செருப்பு முந்திரிக்கு, முந்திரிக்கு, முந்திரிக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா? நியாயம் தானா? செருப்பு கம்பெனிக்கு மழை வளத்தை கொடுப்பது நியாயம் தானா? நியாயம் தானா? பட்டா கேட்டு கிடைக்கல, பட்டா கேட்டு கிடைக்கல.
எயித்து வரையும் டைம் கேட்டிருக்கோம் மேடம். நாங்க நீங்க புடுங்கின இடத்துல மரம் நட வந்திருக்கோம். நீங்க எங்களுக்கு டுவெண்ட்டி எயித் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் சொல்லல, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் சொல்லல. நீங்க புடுங்கின இடத்துல இல்ல இல்ல மேடம், டேட்டு இருபத்தி எட்டு மேடம், டேட்டு இருபத்தி எட்டு. இது இன்னொரு தேதி கூட தள்ளி போகும். கேளுங்க மேடம், இப்ப இருபத்தெட்டு இன்னொரு தேதி தள்ளி போகும். ஆகவே நீங்க புடுங்கின இடத்துல நாங்க மரம் நட வரோம். எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. மரம் நடுறோம், நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க மேடம். நீங்க நீங்க பண்ணது தப்பு மேடம். நீங்க பண்ணது மேடம், ஒரு உயிர் மர உயிர் மரத்தை
ஒண்ணும் இல்ல, வந்துட்டோம்.
வாய்ப்பே கிடையாது சார். ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை. இங்கே நாங்க இங்கேயே அரெஸ்ட் பண்றோம்.
நீங்க
ஆமா ஆமா,
நீங்க ரெவென்யூ
இல்ல, ரெவன்யூ அவங்க தான் சொல்றாங்க. அவங்க
சார்,
இதுக்கு மேல அலோவ் பண்ண முடியாது. நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன். நீங்க வர்றீங்க, நட வர்றீங்க, நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
அது டைரக்ஷன்
கூட கேட்கலாம். அதுக்கான ரெப்ரசன்டேஷன் தாசில்தார் ஆடியோ வந்து சொல்றாங்க.
அவங்க பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி
நியாயம் கேட்ட போராட்டத்தை தடுக்காதே, தடுக்காதே, வெட்டாதே, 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 மரங்களை வெட்டாதே, அடிக்காதே, அடிக்காதே, விவசாயிகள்
சார், லேண்ட் ஆர்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு சார், எங்களுக்கு கொடுத்துருக்காரு.
லோக்கல் விவசாயி நான் நான் இருக்கேன். என்னுடைய இடம் இருநூறு வருஷமா அனுபவத்தில் இருக்கு. நான் அவங்க எங்களை கூட்டு போறேன் அந்த இடத்துக்கு.
சார், நீங்க நாளைக்கு கூட நட்டுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அது வேற. பட் இன்னைக்கு நட விட
இல்ல நீங்க நாளைக்கு இல்ல இல்ல இன்னைக்கு நடுறது தானே சார் உங்களுக்கு நாங்க பர்மிஷனோட வரோம்.
யார் நாங்க பெர்மிஷன் கொடுக்கவே இல்லையே.
நீங்க ரிட்டர்ன் நீங்க ரிட்டர்னா இல்ல வே- மறுக்கலையே.
என்ன என்ன பிரச்சனை?
பிடிச்சி கை வச்சு முடி விட்டாங்க.
போராடும் தொழிலாளிகளை போராடும் தொழிலாளிகளை நியாயம் கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். சட்டத்தை காக்க போலீசா, சட்டத்தை காக்க போலீசா, சட்டை கிழிக்க.
Okay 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 okay.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. எங்களுடைய மாநில செயலர், எங்களுடைய மாநில செயலர், அன்பு தோழர் பிஎஸ்ஐ, அன்பு தோழர் பிஎஸ்ஐ.
விடுங்குவது நியாயம்தானா? விடுங்குவது நியாயம்தானா? கொரியா கம்பெனி வாரானே, கொரியா கம்பெனி வாரானே, அச்சி புச்சினு பேசுறானே, அச்சி புச்சினு பேசுறானே, அச்சி புச்சினு பேசுறானே. செருப்பு தைக்க காவல்துறை.
என் தம்பி என் தம்பி என்ன பண்ணா? என் தம்பி எதுக்கு அடிச்சீங்க? தம்பி சட்டையை கிழிச்சீங்க. என் தம்பி என்ன பண்ணா உங்களை சொல்லுங்க. என் தம்பி சாராயம் வித்தா, என் தம்பி கஞ்சா வித்தா, என் தம்பி என்ன பண்ணா உங்களை? அவன் கையில ஒரு பிள்ளை இருக்கு, ரோட்ல ஒரு பிள்ளை இருக்கு. என் தம்பி
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.